அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான தோஷங்கள். முக்கியமான பெரிய தோஷம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாக குறிப்பிடப்படவில்லை. ஆனால் சில சிறிய சிக்கல்கள் மற்றும் சுய குணத்தினால் ஏற்படும் பிரச்சனைகள் இருக்கலாம். உடல் ஆரோக்கியம்: பைல்ஸ், முதுகுத்தண்டு பிரச்சனை, கணுக்கால் வலி, தலைவலி, மூளை சம்பந்தப்பட்ட நோய்கள் போன்றவை ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. மனநிலை: பிடிவாதம், தன்னம்பிக்கை அதிகம், எதிலும் தைரியமாக செயல்படுவது. ஆனால் சில நேரங்களில் இது குடும்ப உறவுகளில் சிறு பிரச்சனைகளை உருவாக்கலாம். நண்பர்கள் மற்றும் சுற்றம்: கெட்ட நண்பர்கள், பழக்கங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதனால் கவனம் தேவை. பரிகாரங்கள்: எட்டி மரம் வழிபாடு. தினசரி அரை மணி நேரம் எட்டி மரத்தை கட்டிப்பிடிக்கலாம் அல்லது அதன் நிழலில் உட்காரலாம். இது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அன்னதானம்: வசதியற்றவர்களுக்கு உணவு வழங்குவது நன்மை தரும். விநாயகர் வழிபாடு: சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபடலாம். குதிரை உருவம் அல்லது படம் வைத்திருத்தல்: வீட்டில் குதிரை தலை கொண்ட பொம்மை அல்லது படம் வைத்திருப்பது பாதுகாப்பை தரும். கெட்ட பழக்கங்களை தவிர்த்து நல்ல நண்பர்களுடன் பழகுதல். இது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை தரும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எட்டி மரம் வழிபாடு செய்தால் தோஷங்கள் நீங்கி நல்ல எண்ணங்கள் தோன்றும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து ஜோதிடம், பஞ்சபக்ஷி சாஸ்திரம், வாஸ்து எண் கணிதம் போன்ற பதிவுகள் பதிவிடப்படும். உடைய தனிப்பட்ட கேள்விகளுக்கும் பதில் வீடியோ போடப்படும். நன்றி, வாழ்க வளமுடன்.